அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தம் தந்தைக்காக பாவமன்னிப்பு தேடினார். இப்ராஹிம் நபி தன் தந்தையிடம் கூறியதை போன்றே தம் தந்தை இணை வைத்தால் என்ற இறைவன் மன்னிக்காத பெரிய பாவத்தை செய்த போதிலும் அவருக்காக இந்த பாவத்தை மன்னிக்கும்படி இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார்கள். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 26வது அத்தியாயத்தில் 86, 87 வசனத்தில் கூறியிருக்கிறான். என் தந்தையை மன்னிப்பாயாக, நிச்சயமாக அவர் வழி தவறியவராக இருக்கிறார். மீண்டும் உயிர்ப்பிக்கும் நாளில் என்னை இழிவுபடுத்தி விடாதே என்று இவ்வாறு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். தன் தந்தைக்கு கொடுத்த வாக்கின்படி பிரார்த்தனை மேற்கொண்ட போதிலும் இறைவனால் மன்னிக்க முடியாத இந்த பெரும் பாவத்திற்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வதை இறைவன் விரும்ப மாட்டான் என்பதை அறிந்ததும் அவர் அதனை விட்டு விலகி கொண்டார். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 9வது அத்தியாயத்தில் 114வது வசனமாக கூறியிருக்கிறான். இப்ராஹிமும் தன் தந்தைக்காக பாவ மன்னிப்பு தேடியது தந்தைக்கு அவர் அளித்த வாக்கு உறுதியின் காரணமாகவே. அவர் அல்லாவின் எதிரி என்பது அவருக்கு தெரிந்த பின் அதிலிருந்து விலகி கொண்டார். நிச்சயமாக இப்ராஹிம் பணிவுற்றவர், சகிப்புத்தன்மை உள்ளவர்
என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். இப்ராஹிம் நபி தமது தந்தைக்காக பாவ மன்னிப்பு கோரியதை முன்மாதிரியாக கொண்டு இதனை கற்பித்தவர்களுக்கு அல்லாவை அடியோடு நிராகரிப்பவர்களுக்கும் பாவ மன்னிப்பு கோரலாம் என்று நாம் கருதிவிடக்கூடாது. இப்ராஹிம் நபி அவர்கள் தமது தந்தை அல்லாவின் எதிரி என்பதை அறிவதற்கு முன்னால் அவருக்காக பாவ மன்னிப்பு தேடினார். தமது தந்தை அல்லாவின் எதிரி, அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுவது தவறு என்று தெரிந்த பின் அதிலிருந்து விலகி கொண்டார். மற்றொரு வசனத்தில் இப்ராஹிம் நபி தன் தந்தைக்காக பாவ மன்னிப்பு தேடுவதை தவிர மற்ற விஷயங்களால் தான் அவரிடம் முன்மாதிரி இருக்கிறது என்று கூறப்படுகிறது.
உங்களை விட்டும் அல்லாவை அன்றி எதனை வணங்குகிறீர்களோ அதனை விட்டும் நாங்கள் விலகியவர்கள். உங்களை மறுக்கிறோம். அல்லாவை மட்டும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பகைமையும் வெறுப்பும் என்றென்றும் ஏற்பட்டு விட்டது என்று கூறும் விஷயத்தில் இப்ராஹிமிடமும் அவருடைய இருந்தோரிடமும் உங்களுக்கு நிச்சயமாக அழகிய